தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பெருந்திரல் முறையீடு சென்னை எழிலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் மாநில மையம் சார்பில் பெருந்திரல் முறையீடு நடைபெற்றது இதற்கு மாநில தலைவர் முருகையன் தலைமை தாங்கினார் இதில் மாநில நிர்வாகிகள் மற்றும் முப்பத்தி எட்டு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சென்னை வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் வருவாய்த்துறை அரசு செயலாளரை சந்தித்து மனு கொடுத்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் முருகையன் எங்களுடைய ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற இரண்டு கட்டமாக போராட்டம் நடத்துகிறோம் அதில் இன்று நடைபெறுகின்ற பெருந்திரல் நாங்கள் காலியாக உள்ள இரண்டாயிரம் பணியிடங்களை உடனடியாக நிறைப்பட வேண்டும் என்றும் பேரிடர் மையத்தில் காலியாக உள்ள தொண்ணூத்தி எட்டு பணியிடங்களை காலதாமதம் இன்றி நிறைப்பட வேண்டும்

இன்றைய முதற்கட்டமாக சென்னையிலே வருவாய் நிர்வாக ஆணையம் மற்றும் வருவாய்த்துறை செயலாளர் ஆகியோரை சந்தித்து பெரும்பெரும் பெரும் முறையீடு இயக்கம் நடைபெற்று வருகிறது இந்த முறையீட்டு இயக்கத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டம் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர் இது முக்கியமான கோரிக்கையாக வருவாய்த்துறை அலுவலக பணி நெருக்கடி இன்றைக்கு செயற்கையான பணி நெருக்கடி என்பது வருவாய்த்து திணிக்கப்படுகிறது இதனால் வருவாய்த்துறை அலுவலகம் கடுமையான மனவளச்சல ஆராயியுள்ளனர் அதே போல இரண்டாவது மேற்பட்ட அலுவலக வேலை காலியிடங்கள் வந்து வேண்டும் என்ற ஐந்தாண்டுகளாக காலியாக வைக்கப்பட்டுள்ளது இரண்டு முதலமைச்சர்கள் உத்தரவிட்ட பின்பாகவும் இந்த அதிகாரிகள் வேண்டுமென்றே என்றே இந்த தாமல் செய்கின்றனர் நிரப்ப வேண்டும் அதே போல பேரிடர் மேலாண்மை பிரிவுல கலைக்கப்பட்ட தொண்ணூத்தி ஏழு பணியிடங்களை உடனே வழங்க வேண்டும் இப்படியான ஒன்பது வருஷ கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போட்டம் நடைபெற்று வருகிறது இதில் இந்த கோரிக்கை நிறைவேற்ற பட்சத்தில் வருகின்ற ஜூலை மூணு சமூகத்தில் உள்ள